எல்லாரும் தீபாவளியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதே சிறப்போட இன்னைக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல உங்களுக்காக ஹோண்டா இயான் கொண்டு வந்திருக்கோம். வாங்க, வீடியோஸ்ல பார்ப்போம். இப்போ இந்த இயான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலே, ரெண்டு ஓனர்ஷிப் இருக்குது. பெட்ரோலும் இருக்குது, சிஎன்ஜியும் இருக்குது. சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டிமாண்ட்லாம் இருக்குது. மைலேஜ் வைஸ் ரொம்ப சூப்பராகவே கிடைக்கும் உங்களுக்கு. இயானில் பார்த்தீங்கன்னா power steering, power windows, A C, seat cover, overall outlook நல்லா சூப்பர் குட் கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. நம்மளை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி ஃபர்ஸ்ட், ப்ரைஸ் நெக்ஸ்ட்டுங்க. இப்போ இந்த குவாலிட்டியான இயானுக்கு நம்ம ஓம் கார்ஸ்ல கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். அதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, முழுக்க முழுக்க நெகோஷியபிள் தான். இப்போ இந்த இயானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் ஃபினான்ஸும் பண்ணி தருவோம், பேங்க் ஃபினான்ஸும் பண்ணி தருவோம். உங்க சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் நாங்களே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மறக்காம நம்ம ஓம் கார்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஓம் கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி road, S A P theatre, petrol bunk ட்ரெண்ட்ஸுக்கு back side அமைஞ்சிருக்கு. நம்ம ஓம் கார்ஸ்க்கு ஒரு விசிட் வாங்க, குவாலிட்டியான காரை எடுத்துட்டு போங்க.